2012 இல் உலகம் அழியும் என்று முன்பு பரவலாக பேசப்பட்டது. இதனை மையப்படுத்தி 2012 என்ற ஹாலிவுட் படமும் அப்போது வந்தது. யுக முடிவு எப்படி இருக்கும் என்று அந்த படத்தில் காட்டப்பட்டதால் மக்கள் மிகுந்த கவலையில் இருந்தனர். நல்லவேளையாக அப்படி எதுவும் நடக்கவில்லை. ஆனால் இப்போது விஞ்ஞானிகள் ஒரு புதிய வகை apocalypse பற்றி கவலைப்படுகிறார்கள். இதை எதிர்கொள்ள நாசா விஞ்ஞானிகளும் தயாராகி வருகின்றனர். ஏன் என்று பார்ப்போம். விண்வெளியில் செவ்வாய் மற்றும் வியாழன் இடையே சிறுகோள்கள் சுற்றுவதை நாம் அறிவோம். இந்த கோள்களின் துண்டுகளும் சூரியனை சுற்றி வருகின்றன. எனவே அவ்வப்போது இவற்றில் சில பூமிக்கு அருகில் வருகின்றன. 2029ல் ஒரு சிறுகோள் வரப்போகிறது. அதன் பெயர் அப்போஃபிஸ் (Apophis). இதற்கு கற்பனைக்கு அப்பாற்பட்ட கடவுள் என்று அர்த்தம். இந்த சிறுகோள் எப்பொழுதும் பூமிக்கு சவாலாக இருப்பதால் தான் இந்த சிறுகோளுக்கு இந்த பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த சிறுகோள் 2029ல் பூமிக்கு அருகில் வரும். ஆனால் அது தரையில் படுவதில்லை. மேலும் மோதாமல் இருப்பதற்கான உத்தரவாதம் இல்லாததே இந்த பதற்றத்திற்கு காரணம். இந்த சிறுகோள் 2004ல் கண்டுபிடிக்கப்பட்டது. 2029 ஆண்டுக்கு பின்னர் 2036ல் பூமிக்கு அருகில் கடந்து செல்லும். அப்போது மோதும் அபாயம் இருப்பதாக முதலில் மதிப்பிடப்பட்டது. அதன் பிறகு மோதாமல் இருக்கலாம் என்கிறார்கள். ஆனால் மோதல் ஏற்பட்டால் என்ன செய்வது? அதனை எதிர்கொள்வதற்காக நாசா தயாராகி வருகிறது. இந்த 350 மீட்டர் நீளம் கொண்டது. வேறு வார்த்தைகளில் கூறுவதானால் இது ஒரு பெரிய கப்பல் போன்றது. பூமியை தாக்கினால் ஒரு நாட்டின் நிலப்பரப்பு அழிக்கப்படலாம். அதே சமுத்திரத்தில் மோதினால் சுனாமி வர வாய்ப்புள்ளது. அந்த வகையில் எங்கும் மோதல்கள் நடந்தாலும் பூமியில் காற்று மாசு வெகுவாக அதிகரித்து மக்கள் சுவாசிக்க முடியாத நிலை ஏற்படும். தற்போதைய மதிப்பீட்டின்படி இந்த சிறுகோள் ஏப்ரல் 13, 2029 அன்று பூமிக்கு அருகில், அதாவது 32,000 கிலோமீட்டர் தொலைவிலிருந்து கடந்து செல்லும். மோதாமல் போனால் இன்னும் 100 ஆண்டுகளுக்கு பூமிக்கு எந்த பிரச்சனையும் வராமல் போகலாம் என்கிறார்கள். நாம் அப்படி கூலாக இருக்க முடியாது. ஏனெனில் நமது செயற்கைக்கோள்கள் 20,000 கிலோமீட்டர் உயரத்தில் சுற்றி வருகின்றன. எனவே சிறுகோள் பூமியை தாக்காவிட்டாலும் செயற்கைக்கோள்களை தாக்கிக் கொண்டே இருந்தாலும் அவை பூமியின் மீது விழும் அபாயம் உள்ளது. நாசாவுடன் ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சியும் ESA இந்த சிறுகோளை கவனித்து வருகிறது. இந்த சிறுகோள் பூமியை தாக்கினால் அதை விண்வெளியில் வெடிக்கச் செய்யும் தொழில்நுட்பத்தை நாசா உருவாக்கி வருகிறது. ஆனால் 5 ஆண்டுகளில் சிறுகோளை வெடிக்கச் செய்யும் அளவுக்கு இது உருவாகுமா என்பது வேறு கேள்வி. ஒரு சிறுகோள் பூமியின் வளிமண்டலத்தில் நுழைந்தால் வளிமண்டல உராய்வு தானாகவே வெடிக்கும். அது வெடித்தாலும் அந்த துண்டுகள் அனைத்தும் தரையில் எங்காவது விழுந்துவிடும். அதுதான் ஆபத்து. எனவே விஞ்ஞானிகள் தற்போது அதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர்.